வாருவியில் மயிலை நிறை வந்து கரை சேர ஐயா வந்து கரை சேர மருவு தொழில் துறையில் மிக வாழ்ந்து மெனது சார்ந்து வாழ்ந்து மெனது சார்ந்து பாருலகிலே பவழ்ந்து பாக்கியமும் பெற்றிலங்க பாக்கியமுங்கவே அருள் திருவிரக்கம் கூறும் உந்தன் கருணை விழி பாரும் ஐயா தேவனை மன்றாடி இந்த ஊர்வருமை தீரும் ஐயா தேவாலை அம்பிய பொற்றாலை வந்த வினை அடராமலே பாவி எந்தன் பிழையகற்றி
பாவி எந்தன் பிழையகற்றி
படியிலே அடர் கொடுமை தீரவே
படியிலே அடர் கொடுமை தீரவே
முடிவில்லாத அம்பரனை வேண்டிய
முடிவில்லாத அம்பரனை வேண்டிய
திருவிரக்கம் கோரும் முந்தன் கருணை விழி பாரும் ஐயா தேவனை மன்றாடி இந்த ஊர்வருமை தீரும் ஐயா தேவனை மன்றாடி இந்த ஊர்வருமை தீரும்.
அன்புள்ள இறை மக்களே, இன்று பொது காலத்தின் பதினோராவது ஞாயிறு திருப்பலியை பக்தி நம்பிக்கை மகிழ்வோடு ஒரே குடும்பமாக ஒப்பு கொடுத்து மன்றாட உங்கள் அனைவரையும் திரு அவை அன்போடு அழைக்கின்றது. இன்றைய நாளின் இறை சிந்தனைகள் நாம் காண்பவற்றின் அடிப்படையில் அல்ல, நம்பிக்கையின் அடிப்படையிலேயே வாழ்கிறோம். இயேசு தரும் நம்பிக்கையின் அடிப்படையில் வாழ்வின் வழிகளை அறிந்து கொண்டு இறையாட்சியை கட்டி எழுப்பும் இறை மனிதர்களாக வாழ இன்றைய உயிருள்ள இறைவார்த்தைகள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் நற்கனிகளை கொடுக்கும் நல்ல மனிதர்களாக வாழ்ந்திட வரம் வேண்டுவதோடு எம் பங்கில் மூன்று ஆண்டுகளாக பணியாற்றிய அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளாருக்கு எம் சமூகம் சார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு எமது பங்கின் புதிய பணி பொறுப்புகளை ஏற்று எம்மை ஆன்மீக பாதையில் வழிநடத்த வந்திருக்கும் அருட்தந்தை டெனி அடிகளாரை அன்போடு வரவேற்கின்றோம். அத்தோடு அவரோடு இணைந்து பணி ஒப்புக் கொடுக்க வருகை தந்திருக்கும் அருட்தந்தை அருள்ராஜ் அடிகளாரையும் அன்புடன் வரவேற்கின்றோம். எமது பங்கு குருவின் பணி எமது பங்கின் திருச்சபையின் வளர்ச்சியில் சிறப்புடன் செயற்பட வரம் வேண்டி தொடரும் தூய கல்வாரி பலியில் குடும்பங்களை ஒப்புக் கொடுத்து மன்றாடுவோம்.